அண்மை செய்தி. தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கைது செய்யப்பட்டதற்கு விஜய் கண்டனம் தெரிவித்து பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியும் வருகின்றனர் என்று தவெக தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டு பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியமாகிறது என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது தவெக தலைவர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன தெரிவித்திருக்கிறார், கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் சலோமி. உலகம் முழுவதும் மகளிர் தினமானது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனை உறுதி செய்திட வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதற்கு தான் கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தமது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தங்களுக்கான உரிமை கிடைக்காத பட்சத்தில் அதை வலியுறுத்தி கேட்டு பெற வேண்டிய நிலையில் தமிழ்நாட்டு பெண்கள் இருப்பதால் தான் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இந்த அறவழி அடையாள போராட்டமானது நடைபெற்றது. ஆனால் தமிழக மக்கள் தங்களின் தேவைகளுக்காக கூட போராட்டத்தை நடத்தக்கூடாது என்ற அராஜக போக்குடன் தமிழக அரசு கழக மகளிர் மற்றும் தோழர்களை கைது செய்து வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக வெற்றிக் கழக தோழர்களையும் மகளிரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டு அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.